இந்தியாவின் முப்படைகள் மட்டுமில்லை, இதோ முப்பது ஆண்டுகளுக்கு பின்னர் தயாராக நிற்கும் விமானப்படை தளம். Bangladesh பாகிஸ்தானுக்கு எந்த நேரத்திலும் பாடம் கற்பிக்க சைலண்டாக தயாராகி வரும் முப்படைகள். முதன்முறையாக யூனுஸுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்து இருக்கும் அமைச்சர் ராஜ்நாத் சிங். சிட்டகாங்கில் நிற்கும் பாகிஸ்தான் போர்க்கப்பல். பாகிஸ்தான் Bangladesh துருக்கியின் சதி திட்டங்கள். முப்பது லட்சம் மக்களை கொன்ற பாகிஸ்தானுடன் கைகோர்த்திருக்கும் யூனுஸ்க்கு மனிதாபிமானம் இருக்கிறதா? பார்க்கலாம் இந்த வீடியோவில். நண்பர்களை, தொடர்ந்து சிக்கன் நெக் காரிடார் எனப்படும் சிலிகுரி காரிடார் குறித்து பேசி வருகிறோம். ஏனென்றால் வரும் நாட்களில் மிகப்பெரிய சம்பவம் இங்கு நடக்கலாம் என்பதால் அரசியல் இயக்கங்களும் இராணுவ இயக்கங்களும் அதிகரித்துள்ளதை பார்த்து வருகிறோம். கடந்த சில நாட்களுக்கு முன்பு இந்திய இராணுவம் மூன்று புதிய கேரிசன்களை அமைத்துள்ளது. அவை சிலிகுரி காரிடாருக்கு மிக அருகில் உள்ளன. இதன் நோக்கம் அந்த பகுதியை முழுமையாக பாதுகாப்பாக மாற்றுவதாகும். மூன்று கேரிசன்களிலும் ஆயுதங்களை இறக்கியுள்ளது இந்தியா. வீரர்கள் தினமும் இங்கு போர் பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது பங்களாதேஷுடன் தொடர்புடைய இன்னும் இரண்டு முக்கியமான முன்னேற்றங்கள் நடந்துள்ளன. Bangladesh இடைக்கால தலைவராக முகமது யூனிஸ் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியாவின் எந்த மத்திய அமைச்சரும் அவருக்கு எதிரான கடுமையான கருத்துக்களை வெளிப்படுத்தவில்லை. மாநில அளவில் அசாம் மாநில முதல்வரும் திரிபுராவில் சில அரசியல்வாதிகளும் யூனுஸை கடுமையாக விமர்சித்திருந்தனர். ஆனால் தற்போது நியூஸ் எயிட்டீன் செய்தி சேனலுக்கு பேட்டியளித்திருக்கும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் நேரடியாக முகமது யூனுஸுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இதிலிருந்து என்ன தெளிவாகிறது என்றால், டெல்லியின் நார்த் பிளாக், சவுத் பிளாக் இரண்டும் Bangladesh விஷயத்தில் கடுமையான முடிவுகளை எடுக்க இருப்பதை காட்டுகிறது. எல்லாவற்றுக்கும் முக்கிய காரணம் என்னவென்று பார்த்தால், Bangladesh தனது லால் மோனிஹட் விமானப்படை தளத்தை மீண்டும் செயல்படுத்த தொடங்கியதுதான். அதுவே இந்திய பாதுகாப்பு வட்டாரத்தில் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. லால் மோனிஹட் விமானப்படை தளத்தை இராணுவ நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்த மாட்டோம் என்று கடந்த மே மாதத்தில் தான் Bangladesh கூறியிருந்தது. ஆனால் கடந்த சில நாட்களில் லால் மோனிஹட் விமானப்படை தளத்தில் Bangladesh சீனாவின் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நிறுவிவிட்டது. ரேடார் சிஸ்டங்கள் நிறுவப்பட்டுள்ளன. பனிரெண்டு போர் விமானங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. இந்த விமான தளத்தை பயன்படுத்த மாட்டோம் என்று கூறிவிட்டு ஏன் இத்தனை போர் விமானங்கள் இங்கு நிறுத்தப்பட்டு இருக்கின்றன என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இதைத்தான் மத்திய அரசும் கேள்வியாக எழுப்பியுள்ளது. லால் மோனிஹட் மிகவும் முக்கியமான விமானப்படை தளம். இங்கிருந்து இந்தியாவை வேவு பார்க்கலாம். இந்தியாவும் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பே விழித்துக் கொண்டது. அப்போதும் லால் மோனிஹட் விமானப்படை தளம் குறித்து Bangladesh பேசி வந்தது. இதனால் இந்தியா திரிபுரா மாநிலத்தில் இருக்கும் கைலாஸ்கர் விமானப்படை தளத்தை முப்பது ஆண்டுகளுக்கு பின்னர் புதுப்பித்து மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வந்துள்ளது. இது மே மாத இறுதியில் ஊடகங்களில் வெளியாகியிருந்தது. இந்த விமான நிலையம் திரிபுரா மாநிலத்தின் உனக்கோட்டி மாவட்டத்தில் முப்பது ஆண்டுகளாக பயன்பாட்டில் இல்லாமல் இருந்தது.
இது Bangladesh எல்லையிலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் மட்டுமே அமைந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டில் இந்தியா பாகிஸ்தான் போரின் போது மிக முக்கிய பங்காற்றியது இந்த விமானப்படை தளம். அப்போது இந்திய விமானப்படை இங்கிருந்தே பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. என்ன விசித்திரம் என்றால், இதே விமான நிலையத்தில் இருந்துதான் கிலோ பிளைட், அதாவது Bangladesh இன் முதல் விமானப்படை பிரிவு தனது நடவடிக்கைகளை தொடங்கியது. இப்போது இந்த விமான நிலையத்தை மீண்டும் செயல்படுத்துவது டெல்லியின் மிகப்பெரிய தந்திரமாக பார்க்கப்படுகிறது. இது Bangladesh உக்கும் சீனாவுக்கும் ஒரு எச்சரிக்கையாக இருக்கிறது. அதாவது இந்தியாவின் இறையாண்மை மற்றும் நிலத்திற்கு எந்த பாதிப்பு அல்லது அச்சுறுத்தல் வந்தால் இந்தியா அதற்கு வலுவான பதிலடி கொடுக்கும் என்பதை இந்த செயல்கள் காட்டுகின்றன. இதை பார்க்கும்போது விமானப்படை தளத்தை சரி செய்கிறார்கள் என்ற நோக்கத்தில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த விமானப்படை தளத்தில் இருந்துதான் பாகிஸ்தானை இந்தியா ஓட ஓட விரட்டியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில். அது தற்போது பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் நினைவுக்கு வர வேண்டும். மேலும் இந்தியாவின் வடகிழக்கு எல்லைப் பகுதியான சிக்கன் நெக் பகுதியின் பாதுகாப்பு மற்றும் இராணுவ தயார் நிலையை உறுதிப்படுத்துவதை இது காட்டுகிறது. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சுருக்கமாக கூறினார், நாங்கள் Bangladesh உடன் எவ்வித குழப்பத்தையும் ஏற்படுத்த விரும்பவில்லை. ஆனால் அதே நேரத்தில் முகமது யூனுஸை நேரடியாக குறிவைத்து வார்த்தைகளை யூனுஸ் ஜாக்கிரதையாக பயன்படுத்த வேண்டும். ஏதாவது தவறான நடவடிக்கை எடுத்தால் அதன் விளைவுகள் உங்களுக்கே தீங்காக முடிந்துவிடும் என்று எச்சரித்துள்ளார். இந்தியாவின் பாதுகாப்பு தயாரிப்புகள் சைலண்டாகவே முன்னேறி கொண்டிருக்கின்றன. இது நீங்கள் ஏதாவது செய்வீர்கள், அப்போதுதான் நாங்கள் தயாராகுவோம் என்ற அணுகுமுறை அல்ல. மாறாக அதே நேரத்தில் இந்தியா தன்னுடைய அனைத்து இராணுவ நடவடிக்கைகளையும் முன்னெடுத்து வருகிறது. ஒரே நேரத்தில் இரண்டு விதமான அணுகுமுறைகளை இந்தியா பின்பற்றுகிறது. மென்மையான எச்சரிக்கை என்ற பெயரில் முகமது யூனுஸ்க்கு மென்மையான எச்சரிக்கையை அனுப்பப்பட்டுள்ளது. வலிமை காட்டும் நிலைப்பாடு என்ற பெயரில் புதிய விமானப்படை தளங்கள், புதிய இராணுவ கேரிசன்கள், பாதுகாப்பு பயிற்சிகள், கடுமையான பாதுகாப்பு நிலைப்பாடுகள் எடுக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு பின்னர், அதாவது ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னர் நவம்பர் எட்டாம் தேதி பாகிஸ்தான் நாட்டின் ஏவுகணை தாங்கி கப்பலான பி என் எஸ் சாயிஃப் Bangladesh இன் சிட்டகாங் பகுதியில் வங்காள விரிகுடாவில் நிறுத்தப்பட்டுள்ளது. இதையறிந்த இந்தியா Bangladesh உக்கும் பாகிஸ்தானுக்கும் கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளது. பாகிஸ்தான் சிந்தூர் ஒன் பாயிண்ட் ஜீரோவை மறக்கக்கூடாது என்று இந்தியா எச்சரித்துள்ளது. இந்த இடத்தில் Bangladesh உக்கு கடுமையான எச்சரிக்கை விட வேண்டும் அல்லது ஏதாவது ஒரு வகையில் கட்டம் கட்ட வேண்டும், அப்போதுதான் Bangladesh அடங்கும் என்ற விவாதமும் எழுந்துள்ளது. Bangladesh இன் இதுபோன்ற செயல்கள் சிந்தூர் டூ பாயிண்ட் ஓவுக்கு இட்டுச் சென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. பாகிஸ்தான் கடற்படை தலைவர் அட்மிரல் நவீத் அஷ்ரப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் எட்டாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை Bangladesh நாட்டில் தங்குகிறார். ஏன் இவர் Bangladesh இல் தங்குகிறார், என்ன காரணம் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இதற்கு பின்னணியில் அமெரிக்க கடற்படையும் இருப்பதாக கூறப்படுகிறது. பாகிஸ்தானுக்கு தற்போது அனைத்து வகையிலும் ஊக்கம் அளித்து வருவது அமெரிக்காதான்.
அதே சமயத்தில் Bangladesh இராணுவத்தின் பிரதிநிதிகள் அடங்கிய குழு ஒன்று பாகிஸ்தானின் இராணுவ தளம் அமைத்திருக்கும் ராவல்பிண்டிக்கு சென்றுள்ளது. அங்கு நடைபெற்ற இராணுவ அதிகாரிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். தற்போது பாகிஸ்தான் தனது பயங்கரவாத இருப்பிடத்தை மாற்றிக்கொண்டுள்ளது. இந்தியா Bangladesh மற்றும் இந்தியா நேபாள எல்லைகளிலிருந்து சில கிலோமீட்டர் தூரத்தில் புதிய பயிற்சி முகாம்கள், தங்குமிடங்களை உருவாக்கி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இதன் தொடர்ச்சியாக Bangladesh இல் புதிய பயங்கரவாத தளங்களை பாகிஸ்தான் உருவாக்கி வருகிறது. இந்தியாவுக்கு மிகுந்த கவலை அளிக்கும் விஷயமே துருக்கி வழங்கும் ரகசிய நிதி, தொழில்நுட்ப ஆதரவு மற்றும் பாகிஸ்தான் வழங்கும் பொருட்கள் Bangladesh உக்கு எரிபொருளாக பயன்படுகின்றன. இந்தியா இப்படித்தான் பாகிஸ்தானில் அடைக்கலமாகியிருந்த பயங்கரவாத அமைப்புகளின் இருப்பிடத்தை பல நாட்கள் ஆய்வு செய்து ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இருபத்தி மூன்று நிமிடங்களில் நொறுக்கித் தள்ளியது. இதையடுத்து லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்புகள் தங்களது இருப்பிடத்தை நேபாளில் விரிவுபடுத்தி வருகின்றன. தற்போது Bangladesh மற்றும் நேபாள எல்லைகளும் புதிய பாதுகாப்பு சவால்களாக மாறி வருகின்றன. Bangladesh உக்கு துருக்கியின் நிதியுதவி கிடைத்து வருவதாகவும் செய்திகள் கூறுகின்றன. ஆக மொத்தம் சிறிய நாடாக இருந்தாலும் நன்றாக வளர்ச்சி அடைந்து வந்த Bangladesh இன்று பயங்கரவாதிகளின் இருப்பிடமாக மாறி வருகிறது. இந்த நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் நாட்டை குட்டிச்சுவராக்கி வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் பாகிஸ்தான் Bangladesh இடையே போர் நடந்தது. அப்போது பாகிஸ்தான் இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்ட முப்பது லட்சம் Bangladesh மக்களின் ஆன்மாவுக்கு துரோகம் செய்து வருகிறார் யூனுஸ். அந்த இருண்ட பயங்கர வரலாற்று அத்தியாயத்தில் பாகிஸ்தான் தீவிரவாத இராணுவத்தால் தங்கள் உயிரை தியாகம் செய்த, கொல்லப்பட்ட மற்றும் துன்புறுத்தப்பட்ட அனைவரின் தியாகத்திற்கும் இது ஒரு அவமதிப்பாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் பாகிஸ்தான் இராணுவம் நிகழ்த்திய கொடுமைகளுக்கு உலகமே சாட்சியாக உள்ளது. இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட Bangladesh பெண்கள் திட்டமிட்ட முறையில் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டனர். சுமார் முப்பது லட்சம் மக்கள் கொடூரமாக கொலை செய்யப்பட்டனர். இந்த செயல்கள் அனைத்தும் போர் குற்றங்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் என்று சட்டங்கள் கூறுகின்றன. Bangladesh மக்கள், சட்ட வல்லுநர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் இணைந்து ஒரு அதிகாரப்பூர்வ மனுவை சர்வதேச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். பாகிஸ்தான் அரசு மற்றும் அதன் ஆயுதப்படைகள் மீது இந்த மனிதாபிமானமற்ற குற்றங்களுக்காக வழக்கு தொடர வேண்டும். பாகிஸ்தான் நாட்டின் பயங்கரவாதத்தை மீண்டும் உலகறிய செய்ய வேண்டும். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.